Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு குஸ்கா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான சாதங்க இது. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸே காலி பண்ணி கொண்டு வருவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குஸ்கானாலே பார்த்தீங்கன்னா மட்டன், சிக்கன், வெஜிடபிள்லாம் போடாமல் Plain biryani யை தான் குஸ்கான்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பிரியாணியை தான் அப்படியே அதில் எந்த வெஜிடபிள் மட்டன் சிக்கன் போடாமல் இருக்கிறது தான் குஸ்கா. இப்போ வாங்க என்னோட ஸ்டைலில் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த குஸ்கா செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி நான் எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா நானூறு கிராமுங்க. மெஷரிங் கப்பில் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இரநூறு கிராம் டம்ளர் எல்லாத்து வீட்லேயுமே இருக்கும். அதில் வந்து நீங்கள் ரெண்டு டம்ளர் அரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், மெஷரிங் கப் இல்லைன்னா. இந்த பாஸ்மதி அரிசி பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் சாரி ஒரு டைம் மட்டும்தான் கழுவணும். அதே மாதிரி கழுவும்போது மெதுவாக கை வச்சு அலம்பி கழுவுங்க, இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும். பாஸ்மதி அரிசி வந்து ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணும்போது அதில் ஒரு நல்ல வாசனை இருக்கும், அது போயிடும். அதனால் ஒரு டைம் மட்டும் கழுவி எடுத்துக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம ஊற வைக்கலாம். அதை சமைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம குஸ்கா செய்ய தயார் பண்ணிடலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த நானூறு கிராம் ரெண்டு கப் அரிசிக்கு நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துருக்கேன், அல்லது நெய் கூட சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் பூ, ரெண்டு பெரிய துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். ஒரு நாலு கிராம்பு, லவங்கம்னு சொல்லுவாங்க, லவங்கம் ஒரு நாலு, ஒரு நாலு ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கோங்க. இடிச்சிங்கன்னா தான் வாசனையாக இருக்கும். இது வந்து கல்பாசி ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. மராட்டி மொக்கு வந்து ஒரு ரெண்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில், மீடியம் சைஸில் இருந்ததுன்னா மூணு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், ப்ரௌனாக ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் குஸ்கா. இந்த குஸ்காலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வீட்லேயும் வேறு வேறு டேஸ்ட்டில் செய்வாங்க. நான் இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்து செகண்ட் மட்டும் கிளறிக்கோங்க. மிளகாத்தூள் போடுறதுக்கு முன்னாடி அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஹையில் வச்சுட்டு நாலு தக்காளி நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் ரைஸ்க்கு ரெண்டு தக்காளி கணக்கில் நான் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்குறதுக்கு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வத சாரி சும்மா லைட்டாக கிளறினதுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு அப்படியே அப்பப்போ திறந்து திறந்து கிளறும்போது நமக்கு சூப்பராக நல்லா குக்காகி வந்துடும். அதே மாதிரி தக்காளி நல்லா வதங்கிரும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். ஒவ்வொரு மசாலா இதெல்லாம் நல்லா வதக்கும் போது தான் குஸ்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வதக்கணும். கொஞ்சம் பொறுமையாக வதக்கங்க. இப்போது ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. வீட்டில் அப்பயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாதம் வந்து நல்லா மணமாக நல்லா இருக்கும். எல்லா பொருளுமே இந்த மாதிரி புதுசாக அப்பப்போ கட் பண்ணி அப்பப்போ இடித்து போட்டு சேர்க்கும்போது சமையல் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். தக்காளியோடு சேர்த்து வதக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். பச்சை மிளகாய் ஒரு ஆறு மிளகாய் சின்ன சின்ன மிளகாயே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணால் பெரிய சைஸ் மிளகாய் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு நாலு சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் கம்மியான மிளகாய், அதனால் ஒரு அஞ்சாறு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ புதினா இலை அப்படியே நல்லா அந்த இலையோடவே கட் பண்ணாமல் அப்படியே இலையை மட்டும் பிரித்து கொஞ்சமாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை இதையும் சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. ரெண்டும் சேர்ந்து ஒரு அரை கைப்பிடி அளவு இருக்கும். நல்லா சுருளை வதக்கியாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி நான் கொதிக்க வச்சுருக்கிறேன். கொதிக்க வச்சு சேர்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாக சமையலாயிரும். அதனால் ஒரு பக்கம் தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. பாஸ்மதி அரிசிக்கு என்னடா நாலு சேர்க்குறாங்கன்னு பார்க்காதீங்க. இது வந்து சூப்பராக பர்ஃபெக்டான அளவில் இருக்கும். அதே மாதிரி உப்பு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு கப் ரைஸ்க்கு கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் குறைவாக போட்டுட்டு கூட கடைசியாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க உப்பு. இப்போ அது ஒரு கொதி வர்றதுக்குள்ளார ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு நாலு ஏலக்காய் இதை போட்டு நல்லா பவுடர் ஆக்கிக்கோங்க. இந்த குஸ்காவுக்கு இது போட்டிங்கன்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஒருவேளை உங்கள் மிக்சி ஜார் நல்லா அரைக்கலைன்னா இந்த மாதிரி இடிக்கிற கல் வச்சுட்டு இடிச்சுக்கோங்க. எனக்கு வந்து அரைப்படலை, அதனால் நான் இந்த இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் வச்சுட்டு இந்த மாதிரி இடிச்சிக்கிறேன். பாருங்கள், உடனே கொதி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு அரை எலுமிச்சை பழத்தோட சாறு வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பொதுவாக பிரியாணி குஸ்காவுக்கெலாம் வந்துட்டு நான் தயிர் சேர்ப்பாங்க. நான் வந்து தயிர் சேர்க்க மாட்டேன், அதனால் லெமன் வந்து அரை சேர்த்துருக்கேன். இப்போ இடித்த பொடியை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு அரிசி நல்லா ஊறிடுச்சு. நல்லா தண்ணி வடிகட்டி அரிசி மட்டும் இது கூட நம்ம சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து பர்ஃபெக்டான அளவில் இருக்குங்க. கண்டிப்பாக சீரக சம்பா அரிசியில் செஞ்சிங்கன்னா மட்டும் ஒன்றுக்கு ஒன்றரை வச்சுக்கோங்க. மற்ற நம்ம வீட்டில் சமைக்கிற அரிசி, பாஸ்மதி அரிசி இது எல்லாமே ஒன்றுக்கு ரெண்டு வைக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு அந்த தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. ஹையில் வச்சிங்கன்னா ரொம்ப வத்திரும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும் நமக்கு.
பாருங்கள், இந்த அளவு இழுத்தாச்சு. இந்த அளவு தான் நமக்கு தேவை. சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த அளவு வந்தோடனே நாம் இப்போ வந்து விசில்லாம் போட்டு மூடிலாம் போட வைக்கிறது இல்லை, அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஏன்னா குக்கர் நல்லா அடிகனமான பாத்திரம். இதில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சு கரெக்டாக பத்து நிமிஷம் அப்படியே சிம்லேயே வேக வைங்க. சூப்பராக நமக்கு குஸ்கா தயாராகும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் பிளேட் எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா பதமாக வெந்திருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் சாஃப்டாக வேணும்னா இன்னும் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக வேக விட்டுக்கோங்க. குஸ்கா வந்து தயாராகிடுச்சு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக தனித்தனியாக இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நீங்கள் முட்டை வேக வச்சு கொடுக்கலாம், தயிர் பச்சடி வச்சு தரலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி ஆம்லேட்டோடு போட்டு சாப்பிட்டோம். இந்த குஸ்கா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நான் பிளேட்டில் போட்டு காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா உதிரியாக இருக்குன்னு. கட்டாயம் ஒரு சூப்பரான குஸ்கா நீங்கள் சாப்பிட்ணுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thank you, bye.